ஓம் சக்தி. salem மாவட்டம் கன்னங்குறிச்சி முருகன் கோவில் வட்டத்தை சார்ந்த லோகநாதன் காயத்ரி தம்பதிகள் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் குழந்தை பெயர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூணாவது மாதம் சாப்பிட்டு அதுல இருந்து ரெண்டு மாசம் கழிச்சு கருவு தக்க வச்சிருக்காங்க. மருத்துவமும் முயற்சி எடுத்திருக்காங்க, கும்பப்படையிலும் சாப்பிட்டுருக்காங்க, மருத்துவமும் அம்மாவை நம்பி முயற்சித்திருக்காங்க. இரண்டும் சேர்த்து இந்த சேலத்து மகமாயி ஐந்தாவது மாதம் கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த மகமாயி ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் கனகம்பாடி கிராமத்தை சார்ந்த தினேஷ் சசிகலா தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட மூன்று அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் ஆகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. erode மாவட்டம் பவானி வட்டம் சன்னியாசிப்பட்டி கிராமத்தை சார்ந்த அருள்குமார் ஆர்த்தி தம்பதிகள் திருமணமாகி ஒன்றை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுகுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இதே போல நித்த நித்தம் குழந்தையை தூக்கி வந்து வேண்டுதல் கடனை செலுத்தி சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நித்த நித்தம் கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாயோடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும். ஓம் சக்தி பராசக்தி. முதல்ல நம்ம கோயில் எப்படி பார்த்து தெரியும் உங்களுக்கு?
யூடியூப் மூலியமாக பார்த்தது.
யூடியூப்ல பார்த்து நம்பிக்கையோட தேடி வந்து அம்மா மனம் இறங்கி இரண்டாவது மாதமே அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சு அழகான ஆண் வாரிசையும் உங்களுக்கு வரமாக கொடுத்துருக்காங்க.
ம் நம்பிக்கையோடு. ம்
உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா சரி, சரிங்களா?
மறக்க மறக்க மாட்டேங்க.
அதே மாதிரி உங்களை உங்க வீடியோவை பார்த்துட்டு இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தையும் மகிமையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ற அத்துணை தம்பதிகளுக்கும் குழந்தை பேர் கிடைக்கும்.
சரி.
நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன். உங்க குழந்தைக்காக இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க.
சரி.
நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா சரி.
சரி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. salem மாவட்டம் குகையை சார்ந்த தமிழரசன் ஸ்னேகா தம்பதிகள் திருமணமாகி மூன்றை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதம் மூன்று மாதம் சாப்பிட்ருக்காங்க. மறாவது மாதம் நான்காவது மாதம் விட்டு அஞ்சாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்தில் கழுபிணி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.